இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, பெரும் மகிழ்வுடன் வரவேற்கிறோம். நமது ஆண்டவர் இயேசுவின் பிறப்பு நமக்கு கூறும் செய்தி பகிர்தலே ஆகும். அவர் பிறந்த புரியவே வந்தேன் என்றார். இன்று நாம் நவீன மதத்திற்காக இப்பலியில் இணைந்து ஜெபிப்போம்.
ஆ சைடு வேணா.
தூய ஆவியாரின் பெயராலே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இறை இயேசு கிறிஸ்துவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, உலகம் முழுவதும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மண்ணில் உதித்த நாளை கிறிஸ்துமஸ் பெருவிழாவாக நாம் கொண்டாடி வருகிறோம். இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்கவும் நாம் சிறப்பான விதத்தில் ஜெபிப்போம். இந்த தூய மறை நிகழ்வை தகுதியோடு.
உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக. உலகினிலே மனம் கொடுத்து அமைதியாய் உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம். உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகிறோம். ஆண்டவராகிய இறைவா, வானுலக அரசரே, எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவா, ஒரே மகனாய் உதித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே, ஆண்டவராகிய இறைவா, இறைவனின் செம்மறி, உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும். தந்தை வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஏனெனில்
இரவை ஒளிர செய்தி, அதனால் மண்ணகத்தில் அவரது ஒளியின் மறை நிகழ்வுகளை அறிந்திருக்கும் நாங்கள்.
விரைவாக வா. அவர் பாதம் வந்து கூட வாழும் அன்பே, வாழ்வின் ஆண்டவரே, வல்ல தேவனே, போற்றி மகிழவே.
தலை தலைமாட்டில் வச்சு.
Father, one second.
எங்க இருக்கு? உள்ள எதுல இருக்கு?
என்னது?